வணக்கம். சென்னை மண்டல உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரியாக இருப்பவர் சதீஷ்குமார். இவர் தொடர்ந்து கடந்த காலங்களில் உணவு பாதுகாப்புத்துறையின் கீழே பல்வேறு அதிரடி ரைடுகளை நடத்தி சென்னை மண்டலத்தில் பல்வேறு பகுதிகளில் கெட்டுப்போன உணவுகளை பறிமுதல் செய்து நடவடிக்கைகள் மேற்கொண்டார். குறிப்பாக கெட்டுப்போன ஆட்டு இறைச்சி, மாட்டு இறைச்சி போன்றவை பல்வேறு மாநிலங்களிலிருந்து ரயில்களில் கொண்டு வரப்பட்ட விவகாரம் தொடர்பாக தீவிர ஆய்வுகளை மேற்கொண்டு அதிரடி ரைடுகளை நடத்தி டன் கணக்கில் இறைச்சிகளை பறிமுதல் செய்துள்ளார். அதே போல தொடர்ச்சியாக உணவு கலப்படங்களை தவிர்க்கக்கூடிய வகையில் பல்வேறு நடவடிக்கைகளிலும் ஈடுபட்டு வந்தார். ஆனால் சமீபத்தில் தர்பூசணி பழங்களில் செயற்கை முறையில் ரசாயனம் கலப்பு செய்யப்படுவதாக கூறி எழுந்த புகாரின் அடிப்படையில் வள்ளுவர் கோட்டத்திற்கு ஆய்விற்கு சென்ற உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரி சதீஷ்குமார் தர்பூசணி பழங்களில் பெரும்பாலானவை தற்போது கலப்படத்துடன் காணப்படுவதாகவும் இந்த கோடை காலத்தில் தர்பூசணி பழங்களை வாங்கி சாப்பிடும் போது கவனமுடன் இருக்கும்படியும் பல்வேறு கருத்துக்களை முன்வைத்தார். அது மட்டுமில்லாமல் விவசாயிகள், வியாபாரிகள் என பாரபட்சமின்றி தர்பூசணி பழங்களில் கலப்படம் செய்வதாக குற்றம் சாட்டினார். இதன் தொடர்ச்சியாக கோடை காலத்தை முன்னிட்டு தமிழகம் முழுவதுமே நடந்து வந்த தர்பூசணி வியாபாரம் வெகுவாக சரிந்தது. இதனையடுத்து தர்பூசணி விவசாயிகள் மற்றும் வியாபாரிகள் தங்களது எதிர்ப்பையும் கண்டனத்தையும் பதிவு செய்து வந்தனர். அது மட்டுமில்லாமல் தொடர்ந்து உணவு பாதுகாப்புத்துறைக்கு எதிராக பல்வேறு போராட்டங்களிலும் விவசாயிகள் ஈடுபட்டு வந்தனர். இந்த சூழ்நிலையில்தான் சென்னை மாவட்ட உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரி சதீஷ்குமார் பணியிடை மாற்றம் செய்யப்பட்டு இருப்பதாக பொது சுகாதாரத்துறையின் சார்பில் தகவல் என்பது வெளியிடப்பட்டுள்ளது. உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரியாக இருந்த சதீஷ்குமார் தற்போது தமிழ்நாடு மருந்து நிர்வாகத்துறைக்கு பணியிடை மாற்றம் செய்யப்பட்டுள்ளார். ஆனால் அந்த அறிவிப்பில் சென்னை மாவட்டத்திற்கான புதிய அதிகாரி யார் என்பது தொடர்பான எந்த விவரமும் வெளியிடப்படவில்லை. அதற்கு மாற்றாக திருவள்ளூர் மாவட்ட உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரியாக இருக்கும் போஸ் கூடுதலாக சென்னை மாவட்ட பொறுப்புகளை கவனிப்பார் என குறிப்பிடப்பட்டுள்ளது. உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரியாக இருந்த சதீஷ்குமார் கலைஞர் கருணாநிதியின் நெருங்கிய உறவினர் என்பது குறிப்பிடத்தக்கது. அதாவது கருணாநிதியின் அக்கால் மகன் அமிர்தத்தின் மகளை தான் சதீஷ்குமார் திருமணம் செய்துள்ளார்.